வணக்கம் நண்பர்களே. வள்ளுவர் மறை வைரமுத்து உரை. உரையாசிரியர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள். அதிகார எண் 13, அடக்கம் உடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருள் உய்த்துவிடும். அடங்காமை என்னும் அருங்குணம் ஒருவனை அழியாமல் வாழும் புகழ் உலகத்தில் சேர்த்துவிடும். அடங்காமையே அவன் இருப்பை கூட அறிய முடியாத இருளில் ஆழ்த்திவிடும். காக்கப்பொருளாக அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு. அடக்கம் என்ற உறுதி பொருள் போல் உயிருக்கு வலிமை தருவது பிறிதொன்றுமில்லை. அதனால் அந்த பெருங்குணத்தை பெரும் செல்வமாய் பேணி காக்க வேண்டும். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின். புலன்களால் அறியப்படுவன அறிந்து அடக்கப்படுவன அடங்கி அறநெறிகளோடு வாழப்பெற்றால் அந்த அறிவார்ந்த அடக்கமே ஒருவனுக்கு செம்மையும் மேன்மையும் சேர்க்கும். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப்பெரிது. தன் கொள்கைகளிலே சிறிதும் திரியாது பணிவும் குறையாது அடக்கம் கடவாது வாழ்பவனின் புகழ் மலையை விட பெரிய மாண்புடையதாகும். மலையானது பருவத்திற்கு தக்கபடி நிலை மாறும், அவன் புகழ் மாறாது. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. தமக்கு பெருமை தரும் பெருமிதம் மறைத்து பணிவோடு இருந்தால் எல்லாருக்கும் நன்மை தரும். அவர்களின் செல்வம் உடையவர்களுக்கு அந்த பணிவு அமையுமாயின் செல்வத்திற்கே செல்வம் சேர்ந்தது போன்றாகும். ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. ஆமையானது தன் ஐம்புலன்களையும் ஒருங்குபடுத்தி ஓட்டுக்கள் அடக்கிக் கொள்வது போல தன் ஐந்து ஆசைகளையும் ஒருவன் அடக்கிக் கொள்வானாயின் துன்பமும் தீமையும் எழுகின்ற போதெல்லாம் அவனுக்கு அது பாதுகாப்பாக நல்கும். யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. காக்க வேண்டிய எல்லாவற்றையும் காக்க முடியாமல் போனாலும் மக்கள் தாங்கள் நாவினை கட்டி காக்க வேண்டும். அதனை காக்கவில்லையாயின் சொற்குற்றங்களால் உண்டாகும் ஏனைய எல்லா குற்றங்களுக்கும் ஆளாகி துன்புற நேரிடும். ஒன்றானும் தீச்சொல் பொறுப்பயினும் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். நன்மை தரும் நல்ல சொற்களுக்கிடையே ஒரே ஒரு தீய சொல்லிலிருந்து அது தீமை விளங்குமாயின் நல்ல சொற்களால் நேரவிருந்த நன்மையும் இல்லாமல் போய்விடும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒருவன் இன்னொருவனை தீயினால் சுட்டான் என்றால் அதன் புறக்காயம் ஆறும் முன்னே அகக்காயம் ஆறிவிடும். ஆனால் நாவினால் சுட்ட காயமானது நினைக்கும் தோறும் வலிக்குமாதலால் ஆறவே ஆறாது. கதம் காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறங்காக்கும் ஆற்றி நுழைந்து. மனதில் தோன்றும் சினத்தை அடக்கி கற்ற கல்வியால் உற்ற பெருமிதத்தையும் ஓங்க விடாமல் உள்ளடக்கும் வல்லமை உள்ளவனாயின் அவன் செல்லும் வழியில் அவனை அடைவதற்கு அறத்தின் பயன்கள் காத்திருக்கும். திருக்குறளை படியுங்கள். திருக்குறள் வழி நடந்து பாருங்கள். வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.